எல்லா சங்கங்களுடைய இதுகளையும் ராத்திரி முற்றாக எல்லாத்தையும் அறுத்து கொண்டு போட்டினேன். நான் வந்து ஏழு லட்சம் ரூபா லோன் எடுத்து இலங்கை வங்கியில் இந்த வலையை சீராக்கி புதுசாக போட்டும் எடுத்து நான் இந்த தொழிலை செய்து கொண்டு லோனை தான் கட்டி கொண்டு நானும் சாப்பிட்டு கொண்டு என்னுடைய இதுகளில் நடந்தது. உண்மையாக இப்போ நான் லோன் கட்டுறதுக்கும் வழி இல்லை. என்ன காரணம்னா முற்றாக இந்தியன் ரோலர் வந்து முழுக்களையும் முற்றாக கொண்டு போடுது. எனக்கு முப்பத்தி ரெண்டு விலை போட்டேன் நான். இப்போ இருக்கிற விலை ஆறு விலை தான். ஆறு விலையை வச்சு நான் வேலை செய்ய இயலாது, தொழில் செய்ய இயலாது, லோன் கட்ட இயலாது. இப்போ வந்த புதிய அமைச்சர் இதுக்கு ஒரு நல்லொரு தீர்க்கமான முடிவெடுத்து இந்த இந்திய ரோலர்களையும் பெறவிடாமல் அவையல் தங்களுடைய எல்லையை மீறித்தான் ராத்திரி வந்ததுங்க. என்ன காரணம்னா மாதலுக்கு நேர உள்ளால வந்து எங்களோட தொழிலாளிகள் தொழிலுக்கு அரைவாசி பேரும் தொழிலுக்கு போகல. போயிருந்தால் அவையன்றையும் முற்றாக அறந்து போயிருக்கும். நான் வந்து உண்மையாக இந்த லோன் கட்டுறது என்னன்னு தெரியல ஐயா. பேங்குகளுக்கும் சொல்ல இயலாத ஒரு முடிவு. உண்மையாக இந்த பிரச்சனைகளை ஐயா இப்போ வந்த முதல் இருந்த அமைச்சராக்கள் இந்த வே இதை வந்து தீர்க்கிறேன் தீர்க்கிறேன்னு சொல்லி கொண்டு தான் இருந்தவ. இப்போ வந்த புதிய எங்களுக்கு ஒரு அமைச்சர் ஐயா ஐயா வந்திருக்கிறார். எங்களோட பிரச்சனைகளை தீர்த்து நாங்கள் நல்லொரு வாழ்க்கையை வாழ வேணும் என்று சொல்லி உண்மையாக எங்களோட அமைச்சர் நேரடியாக வந்து இது பிரச்சனைகளை தீர்த்து எனக்கு இந்த தொழிலை திரும்ப நான் செய்கிறதுக்கு எனக்கு இந்த எல்லா இது அரசாங்கங்களும் எனக்கு இந்த உதவியை செய்து திரும்பவும் நான் இந்த தொழிலை செய்து என்னுடைய லோனை நான் கட்டுவிடுவேன். எனக்கு அஞ்சு பிள்ளைகள். உண்மையாக நான் பாதிக்கப்பட்ட நான் முன்னத்திலே ஊனமுட்ட நான். இதே ஒரு கருத்தில் கண்டு நீங்கள் எனக்கு இந்த தொழிலை நான் இப்போதான் மீன் சீராக பட படுற நேரம் எனக்கு தொழில் வளங்கள் இல்லைங்க ஐயா. நீங்கள் இப்போ மற்றது திணைக்களத்தில் சகல பேரையும் கேட்டால் சொல்லுவினேங்கோ, நாங்கள் நிரந்தர தொழிலாளி. இன்றைக்கு எங்கண்ட தொழிலாளிகள் இரவு கஷ்டத்தில் இந்த நேவின்ற இந்த இந்தியன் ஆக்கினால தான் அரவாசி போட்டுகளும் போகல ராத்திரி. எங்களுக்கும் இது தெரியாத ஐயா. நாங்கள் உள்ளால விட்ட நாங்கள் நல்ல எங்கடையிலேயே கடந்து உள்ளே வந்துட்டினேன். இதுக்கு ஒரு நியாயம் நீதி இல்லையா? இந்த பிரச்சனையை எங்களுடைய அமைச்சர் ஐயா, இப்போ வந்த புதிய அமைச்சர் ஐயா, இந்த பிரச்சனையை எங்களுக்கு தீர்த்து வையுங்க ஐயா. உண்மையாக எனக்கு மட்டும் பாதிப்பில்லை, உண்மையாக மாதல் போ மாதல் பக்கம் எல்லாம் சகல போட்டுகள்லையும் வெட்டி கொண்டு போட்டினேன். எங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இல்லை, எல்லா சங்கங்களுக்கும் எல்லா கடத்தொழிலாளிகளுக்கும் இதுல பாதிக்கப்படுது. பிரச்சனை தீர்க்கிறேன் தீர்க்கிறேன் தீர்க்கிறேன்னு சொல்றீங்களே, இன்னும் தீர்க்கிற அளவுக்கு இல்லை எங்களுக்கு. இப்ப இந்த முறை வந்த அமைச்சர் கட்டாயம் எங்கட பிரச்சனையை முற்றாக தீர்ப்பறன்ற நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம். உண்மையா நாங்கள் பாதிக்கப்படுற நாங்கள் நாங்கள் மீள குடியிருந்த நாங்கள் நாங்கள் காட்டுப்பில கிராமத்துல தான் இருக்கிறோம். காட்டுப்பில பாம்பு பாண்டவட்டை தான் இருக்கிறோம். உண்மையா நீங்கள் இந்த கருத்தை கொண்டு என்னுடைய கஷ்டம் மட்டுமண்டில்லை, மற்ற மக்களும் என்ன மாதிரி தான் கடன்பட்டு லோன் எடுத்து வட்டிக்கு பணம் எடுத்து எல்லாம் செய்தவன். இதே மாதிரி ஐயா உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். அரசாங்க எங்களோட ஜனாதிபதி ஐயாவுக்கும் கோரிக்கை கொடுக்குறேன். நீங்கள் இப்போ வந்திருக்கீர்கள் புதுசாக நல்ல வேலை திட்டங்களை செய்கிறீர்கள், மக்கள் நல்ல வாழ்க்கையில வாழ வேணும் என்று நினைச்சு கொண்டு எத்தனையோ இதுகள் எல்லாம் செய்கிறீர்கள். அதே மாதிரி எங்களோட இந்தியன்ற பிரச்சனையை தீர்த்து எங்களுக்கு எனக்கும் உண்மையாக எனக்கு மட்டுமன்றில்லை மற்ற சங்கங்களும் பாதிக்கப்பட்ட சங்கங்களுக்கும் எனக்கும் உதவி செய்து நான் இந்த லோன் கட்டுறதுக்கு எனக்கு வசதி இல்லாமல் இருக்கிறேன். இதை நீங்கள் ஐயா செய்வீங்களன்ற நம்பிக்கையோட நான்.
இது நெடுகிலும் இப்படி செய்து கொண்டிருந்தால் எங்களால் கடைசியில் கஞ்சிக்கு வழி இல்லாத அளவுக்கு வந்துடுது. ஏனென்று கேட்டால் நாங்கள் ஒரு தொழில் முயற்சி செய்கிறான்னு சொன்னால் ஒரு கடனை எடுத்து தான் மீள மீள செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அந்த அளவுக்கு எங்களுக்கு அரசாங்கமும் பெரிய மானியங்களாக தந்ததாக இல்லை. சிறிய சிறிய இதுகளை தான் அதிகம் குறுகிய காலங்களுக்குள்ள பெருசாக நடந்ததாக இல்லை. இப்படி நாங்கள் செய்து கொண்டு வரைகளை எங்களுக்கு மிக மிக பாதிப்பு. நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் வந்து அடிபட்டு இதை மீட்க போகிறதும் இல்லை.
கடலுக்கு சென்ற போது அங்கே அவர்களுடைய வலைகள் இந்திய மீனவர்களால் வெட்டப்பட்டிருக்கின்றது. அதிலே அவருக்கு ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள், அதிலே முப்பத்தி ரெண்டு வலையிலே ஆறு வலை தான் மிஞ்சி நாங்கள் இங்கே நேரடியாக அதை பார்த்திருந்தோம். இந்த வடமாகாணம் முழுப்பதும் இந்த பிரச்சனை ஒரு பாரிய பிரச்சனை. இதற்கு நீங்கள் தீர்வு காணாவிட்டால் நாங்களுடைய வடமாகாண ரீதியிலே இந்த கடத்தொழிலாளர்கள் அனைவரும் சேர்ந்து இந்திய துணை தூதரகத்துக்கு முன்பாக ஒரு பாரிய முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம் என்பதையும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.